குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, பாபாவை கும்பிடக்கூடாதா? பாபாவை கும்பிட்டா நல்லது நடக்காதா? கெட்டது நடக்குமா? பாபா யாரு? அவரையே நான் கும்பிடணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னும் இருக்கிறாங்க.
தாயாம் சாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமதை அருள்வார்.
இந்த உலகத்துல கிட்டத்தட்ட பாதி பேருக்கு மேல எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் பாபா பிடிக்குது. ஆனா ஒரு சிலர் பாபாவுடைய சிலையை தூக்கி வெளியில போடு, பாபாவுடைய படத்தை போட்டு கீழ்ச்சி போடு, இப்படி சொல்றதை நம்ம கேட்கிறோம். இந்த மாதிரி பாபாவை ஒரு குடும்பத்துல நாலு பேர் இருக்கிறாங்கன்னா, மூணு பேர் இருக்கிறாங்கன்னா, அதுல ஒருத்தர் பாபாவை கும்பிட்டாங்கன்னா, அந்த பாபாவை கும்பிடாதவங்க அந்த கும்பிடக்கூடிய அந்த நபரை, அந்த உறுப்பினரை, அந்த குடும்ப உறுப்பினரை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. அவங்க சொல்றதை கேட்கறது இல்லை. பாபா கோவிலுக்கு பாபாவுடைய அந்த பூஜைகளை, புனஸ்காரங்களை, விரதங்களை இருக்கிறதுக்கு தடை பண்றாங்க. அதுதான் ஏன் அப்படின்னா, நமக்கு எது எது பிடிச்சது அப்படின்றது பாபாவுக்கு தெரியும்.
எத்தனை எத்தனை வருடமானாலும் எளிதாய் மழலை தவழ்ந்திட
ஏன் பாபா வந்து சோதனை பண்றாரு? சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, பாபாவை கும்பிடுறவங்களுக்கு சோதனை நடக்கும், வேதனை நடக்கும், அவங்களுக்கு எதுவுமே நடக்காது, நல்லதே நடக்காது, அவங்க எப்போ கண்ணில் சிந்திக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றத நான் காதால கேட்கிறேன்.
கொடியாய் கோபுர வாழ்வை தாய் சாயி கதியாயளிப்பார்.
பாருங்க, இந்த பாபாவை கும்பிடுறவங்க தலை சிறந்து வளர முடியும், வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இப்போ அடியேன் இருக்கிறேன் இல்லையா, என்னையே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷமும் இறைவன் கொடுத்த கொடை. ஒரு ஒரு நிமிஷமும் அவர் என்ன தப்பிக்க வைக்கிறாரு, வாழ வைக்கிறார்.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே பரம பதமும் பெற்றிட வருமே.
இது சாத்தியம். அதுக்கு நானே ஒரு உதாரணம். அதுக்கு பிறகு நம்ம ஆலயத்துக்கு வர்றவங்க எத்தனை பேர் சொல்றாங்க, இந்த இந்த அகிலம் இருக்கிற அகிலம் முழுவதும் இருக்கிற எத்தனை பேர் அவருடைய அற்புதங்களை சொல்றாங்க. எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் சொல்றாங்க. இப்போ பாபா வந்து அவருக்கு தெரியும், ஏன் நம்ம பாபாவை நம்பணும், நமக்கு என்ன என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது பாபாவுக்கு தெரியும். நமக்கு எது தேவைங்கிறது அதை விட நல்லா தெரியும். நமக்கு பிடிச்சது ஒண்ணு இருக்கும், நம்ம கும்பிடுறது ஒண்ணு, நமக்கு தேவை ஒண்ணு இருக்கும். பாபாவுக்கு தெரியும் நமக்கு என்னத்தை கொடுத்தா நமக்கு நல்லது அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும் இல்லையா? அதனால சந்தேகமோ கேள்வியோ எதுவுமே இல்லாம நாம அவரை சந்தேகப்படாம நமக்கு என்ன வேணும்னு தெரியாம, நமக்கு என்ன வேணும்னு கேட்காம அவர்கிட்ட நம்ம அப்படியே சரண்டர் ஆயிடணும், டோட்டலா சரண்டர் ஆயிடணும்.
உலகத்தில் ஒருமை குறையாயிருந்தால் பொறுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
அப்போ அவருக்கு தெரியும் எல்லாம். இந்த குழந்தைக்கு இந்த நேரத்துல எந்த உணவு கொடுத்தா அந்த குழந்தைக்கு சரிப்பட்டு வரும்ன்றது தாய்க்கு தெரியும். பாபாவை பார்த்ததும் அவருடைய குரு செய்த முதல் செயல் என்ன தெரியுமா?
வறுமையை ஒழிப்பார் செழுமையை தருவார் வாழ்வினை ஒளிர்வார் உயர்ந்திட வருவார்.
பாபாவுடைய குரு ரொம்ப சவாலான சோதனைய அந்த அவருக்கு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப சவால். இப்ப வந்து நமக்கெல்லாம் பரவாயில்ல, அதை தாங்கக்கூடிய சக்தி அவருக்கு இருந்தது, அதை எதிர்கொண்டாரு, அதுல அதுல வந்து சக்சஸ் ஆனாரு, வெற்றி கொண்டார். பொதுவா வந்து பாபாவுடைய பக்தர்கள் எல்லாம் அந்த அனுபவங்களை சொல்லும் பொழுது, பாபா நம்முடைய வாழ்க்கைக்குள்ளர வரும்பொழுது நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துறதுக்காக அதை அந்த பரிசோதனையை அவர் செய்வார். யாரு? பாபா செய்வார். எப்படின்னா, மற்ற தெய்வங்களை கும்பிடுறது, மற்ற மற்ற பரிசோ மற்ற மற்ற வழிபாடுகள், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். பாபா கிட்ட வந்தா உடனே கிடைக்கும். ஆனா அவர் வந்து சோதனை பண்ணுவார்.
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
அவரால் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா, நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாருன்னா அந்த தகுதி நம்ம கிட்ட இருக்கிறத நாம நிரூபிக்கணும். நம்முடைய நம்பிக்கையையும் நம்முடைய தகுதியையும் கடினமான அந்த சோதனைகள் வரும்பொழுது இல்லையா, அந்த மாதிரி கொந்தளிப்பான புயல் இது மாதிரி வந்தாலும் கூட நம்ம வாழ்க்கையில அந்த பரிசோதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும்.
நல்ல வேலை தாம் பெற நம் கையில் எல்லா செல்வமும் எளிதாய் தருவார்.
நம்முடைய இருப்பை தலைகீழா அசைச்சி ஷேக் பண்ணி பார்ப்பார். அந்த பரிசோதனைகள்லாம் தாங்க இயலாதவங்க பாபாவை விட்டு விலகி அந்த வீசுகின்ற காற்றை தாக்கு பிடிக்க, அந்த சோதனைகளை தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டு பலவீனமான இலைகளை மாதிரி வாடி விழுந்து போறாங்க. அவங்க வந்து பாபாவை திட்டுறாங்க. ஆனா ஆனா அந்த தீவிர அதிதீவிர நம்பிக்கையோட கேள்வியே கேட்காத சரணாகதி தத்துவம் அப்படின்ற மாதிரி சரணாகதியை அவரை பற்றி கொண்டவர்கள், அந்த பாதங்களை பற்றி கொண்டவர்கள் துன்பமான காலங்கள்ல கூட புன்னகையோட பாபா கிட்ட தளராத நம்பிக்கையோட அந்த ஃபேஸ் பண்றவங்க, எதிர்கொள்றவங்க அவருடைய அன்பையும் அவருடைய ஆதரவையும் நிரந்தரமா நிரந்தரமா கிடைக்க பெறுவார்கள் அப்படின்றது நிச்சயம். அதுக்கு ஒருத்தர்ல, நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல நீங்க கூட இதை கேட்கக்கூடிய நீங்க கூட இருக்கலாம்.
திருமண வரத்தை திறமாய் தந்து சீர நடையாய் வாழ்வமைப்பார்.
சில நேரங்கள்ல யாரோ ஒரு ஆயிரத்துல ஒருத்தவங்க இதை பார்த்து சந்தேகத்தோட பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பா அவங்களுக்கும் பாபா ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை வரும். அப்ப பாருங்க, இந்த உலகத்துல இந்த நிமிஷம்தான் சொர்க்கம், இதுதான் சொர்க்கம், நரகம் சொர்க்கம் அப்படிங்கிறது வெளியில இல்ல, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனசுலதான் இருக்குது அப்படிங்கிறத எப்ப நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ, எப்ப எந்த எந்த சாய் சொந்தம் எந்த சாய் பக்தர்கள் புரிஞ்சுக்கிறாங்களோ அப்பதான் சாய்பாபாவை பத்தி அவங்களுக்கு புரிய வரும்.
தர்மம் செய்ய தகுதியை தருவார். கருணைய வினையை கழுகி
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாருங்க, அப்பாவுடைய இந்த ஆனந்தமான ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் நமக்கு அமையும். உங்களுக்கும் அது அமைய உங்களை நான் வாழ்த்துறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பா இடத்துல பிரார்த்தனை செய்யறேன். வாழ்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.